Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து NGO காலனி என்ன பார்க்கிங்களா? NGO காலனிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் வீட்டு மனை சின்ன பிளாட்டு இருக்கா இருக்கான்னு கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த பிளாட்டு. என்ன பார்க்கிங்களா? இந்த வீடு வேலை நடக்கிறதுலேருந்து இது ஒரு அழகான 3 சென்ட் வீட்டு மனை. நான் பாருங்கள், 3 சென்ட் அப்ரூவல் வீட்டு மனை. அப்ரூவல் வீட்டு மனை மிக குறைந்த விலையில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. ஃப்ரண்டேஜ் நல்ல ஃப்ரண்டேஜ் வசதியோடு செவ்வகமாக அழகான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து அவங்க ஒரு சென்ட்டுக்கு எவ்வளோ கேட்குறாங்கன்னா 5.25 லட்ச ரூபா கேட்காங்க. 5,25,000 ரூபா ஒரு சென்ட்டுக்கு கேட்காங்க. யாருக்கா இந்த இடம் பார்க்கணும், இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. இந்த மனை வந்து வடக்கு பார்த்த வீட்டு மனை. என்ன இருக்குல்ல, அந்த இடம் மனை வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி உங்களுக்கு வாஸ்துபடி அழகாக இருக்குது. அழகான மிக பிரம்மாண்டமான இடம் இது. இந்த மனையை சுற்றி பாருங்கள், பக்கத்துலலாம் ஃபுல்லாக வீடுகள் தான். நான் பார்க்கிங்கெல்லாம் எல்லாமே வீடுகள். வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பார்க்கிங்கெல்லாம் சுற்றி எல்லாமே ஒரே ஃபுல்லாக எல்லாமே வீடுகள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Okay, thank you.